Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களுக்கு கல்வி அமைச்சரின் மகிழ்ச்சி தகவல். கெகல் பத்திர பத்மேவின் நெருங்கிய நண்பர் எடுக்கப்பட போகும் நடவடிக்கை. அமைச்சரவையின் மாற்றத்திற்கான காரணம் அரசு தரப்பு விளக்கம். பொதுமக்களுக்கு போலீஸ் தலைமையகத்தின் முக்கிய அறிவிப்பு. சிஐடியினரின் விசாரணையில் சிக்கியுள்ள பல அரசியல்வாதிகள். ஒரே மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலால் பத்து பேர் உயிரிழப்பு. யாழில் அதிகரிக்கும் மரணங்கள். இலங்கையில் வரலாறு காணாத உச்சத்தை தொட்ட எலுமிச்சை விலை. நீதிமன்ற வளாகத்தில் நடந்த தாக்குதல், போலீஸ் அதிகாரி அதிரடி கைது. உயிர்த்த ஞாயிறு பயங்கர குண்டு தாக்குதல்தாரிகளுக்கு வந்த தொலைபேசி அழைப்புகள். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை கல்வித்துறையில் பல்வேறு மாற்றங்களை மேற்கொள்ள உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஸ்கில்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கண்காட்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இனிவரும் காலங்களில் பரீட்சை முடிவுகளில் சித்தி தோல்வி என்ற விடயத்தை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என தெரிவித்துள்ளார். பரீட்சையில் சித்தியடையும் மாணவர்களின் புகைப்படங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் கலாச்சாரம் நிறுத்தப்படும். அனைத்து மாணவர்களும் வெற்றிகரமாக எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கும் கல்வி முறை ஒன்றையே முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மாணவர்கள் மத்தியில் தோல்வி என்ற ஒரு விடயத்தை இல்லாமல் செய்து அனைவரும் இந்த நாட்டில் உலகில் சமமாக வெற்றிகரமாக வாழ முடியும் என்ற மனநிலையை ஏற்படுத்த உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை, உயர்கல்விகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் இருந்து வெளியேறும் அனைத்து மாணவர்களின் வாழ்க்கையையும் கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். கல்வி என்பது மாணவர்களுக்கு சுமையாக இல்லாமல் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்த வேண்டும். இதனால் எதிர்காலத்தில் மாணவர்கள் பரீட்சையில் வெற்றி மற்றும் தோல்வி என்ற ஒரு நோக்கில் பார்க்க போவதில்லை என பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கெகல் பத்திர பத்மேவின் நெருங்கிய நண்பர் என கூறப்படும் பஸ்தேவா என்று அழைக்கப்படும் திசாநாயக்க தேவகே திசாநாயக்க என்பவரை பாதுகாப்பு செயலாளரின் உத்தரவின் பேரில் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரிக்கப்படவுள்ளதாக மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறியப்படுத்தியுள்ளது. அதன்படி குறித்த சந்தேக நபர் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்படவுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
பஸ்தேவா என்ற சந்தேக நபரை கைது செய்த பின்னர் அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் கெகல்பத்திர பத்மேவுக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலில் இருந்து நானூற்றி நாற்பது கிராம் போதைப் பொருள் மற்றும் பல வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்த போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் கெகல்பத்திர பத்மே வெளிநாட்டில் இருந்ததாகவும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட செய்தியை கேட்டதும் கெகல்பத்திர பத்மே கோபமடைந்து தலைமை போலீஸ் பரிசோதகர் லிண்டன் சில்வாவை தொலைபேசியில் மிரட்டியதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். கெகல்பத்திர பத்மேவின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த சந்தேக நபர் செய்த குற்றங்கள் குறித்து விரிவான விசாரணை நடத்தி வருவதாக கூறிய போலீசார் பாதுகாப்பு செயலாளரின் உத்தரவின் பேரில் இந்த சந்தேக நபர் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தொன்னூறு நாட்கள் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவார் என்றும் தெரிவித்தனர். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட நீதவான் விசாரணைகளின் முன்னேற்றத்தை எதிர்காலத்தில் நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவையில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டதற்கான காரணம் குறித்து விவசாய, காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் கே டி லால்காந்த கருத்து வெளியிட்டுள்ளார். அரசாங்கத்தின் பணிகளை துரிதப்படுத்தும் நோக்கில் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அமைச்சரவையில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அமைச்சர்களின் எண்ணிக்கை எந்த நிலையிலும் இருபத்தி ஐந்து என்ற எண்ணிக்கையில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அரசாங்கத்தின் பணிகளை துரிதமாக முன்னெடுக்க தேவையான பணியாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் சிலரை நியமிக்க வேண்டிய அவசியம் இருந்ததாகவும் அதற்கேற்பவே இன்று சில பொறுப்புகள் புதியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக லால்காந்த குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் அனுமதி விண்ணப்பம் தொடர்பில் பொதுமக்களுக்கு போலீஸ் தலைமையகம் முக்கிய அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. அதன்படி இந்த விண்ணப்பத்திற்கான இணையவழி முறை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செயலிழந்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் அனுமதிக்கான விண்ணப்பங்கள் இணையவழி முறை மூலம் மட்டுமே மேற்கொள்ளப்படுகின்றன. இவ்வாறான சூழலில் இணையவழி முறை நேற்று அதிகாலை முதல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செயலிழந்துள்ளது. இலங்கை போலீஸ் தற்போது இந்த செயலிழப்பை சரி செய்யவும் பணியில் ஈடுபட்டுள்ளதுடன் விண்ணப்பதாரர்களுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு வருத்தம் தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறை சரி செய்ததுடன் மீண்டும் அறிவிக்கப்படும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் விவரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
இவ்வாறான நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சேவையை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதன் மூலம் பல்வேறு குற்ற செயல்களை கட்டுப்படுத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய போலீசாரால் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளை பலப்படுத்த பத்தாயிரம் புதிய அதிகாரிகளை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு ஆட்சேர்ப்பு செய்யப்படும் அதிகாரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நியமிக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் பணியாற்றினால் விசாரணைகளை முடிக்க முடியவில்லை. இதனால் டிசம்பர் மாதத்துக்குள் ஐயாயிரம் அதிகாரிகளையும் அடுத்த வருடம் மார்ச் மாதத்திற்கு மேலும் ஐயாயிரம் அதிகாரிகளையும் நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகாரிகள் தற்போது பதினேழு மணித்தியாலங்கள் வரை பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு சிறிய ஓய்வு தேவைப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் அனுராதபுரம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோயினால் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக பிரதேச சுகாதார சேவை அனுராதபுரம் அலுவலக தொற்று நோய் பிரிவின் வைத்திய அதிகாரி தேஜன சோமதிலக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் அனுராதபுரம் மாவட்டத்தில் வருடந்தோறும் முன்னூறுக்கும் அதிகமான எலிக்காய்ச்சல் நோயாளிகள் பதிவாகின்றனர். அதிகமான நோயாளர்கள் அனுராதபுரம் மாவட்டத்தின் கெபிதிகொல்லாவ பிரதேச செயலாளர் பிரிவிலேயே பதிவாகியுள்ளனர். கடந்த வருடமும் கெபிதிகொல்லாவ பிரதேச செயலாளர் பிரிவில் ஐம்பதுக்கும் அதிகமான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். நாச்சாதுவ, நொச்சியாகம, விளச்சிய, சிறப்பனை, நிப்பலோகம, தலாவ, தபுதேகம, ராஜாங்கனை, மதவ உள்ளிட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே எலிக்காய்ச்சல் நோயினால் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். யாழில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிர் மாய்த்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குமாரசுவாமி வீதி புத்தூர் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த சதாசிவம் சண்முக வடிவேல் வயது ஐம்பத்தி ஐந்து என்பவரே உயிரிழந்துள்ளார். அவர் அவரது வீட்டுக்கு அருகேயுள்ள உறவினர் வீட்டில் சுருக்கிட்டு தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். அவரது சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். அத்துடன் யாழில் அதிகளவான மாத்திரைகளை உட்கொண்ட வயோதிப பெண்ணொருவர் இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். மானிப்பாய் சாத்தாவத்தை பகுதியைச் சேர்ந்த பாலசுந்தரம் சித்தாந்துரை மேரி என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் கொடுத்த மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக நேற்றைய தினம் வீட்டில் வைத்து உட்கொண்டுள்ளார். இந்நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார்.
அவரது மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். இலங்கையில் ஒரு கிலோகிராம் எலுமிச்சை பழம் மூவாயிரம் தொடக்கம் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் பல பகுதிகளில் ஒரு கிலோ எலுமிச்சை விலை மூவாயிரம் ரூபாவை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தங்கள் வாழ்நாளில் ஒருபோதும் எலுமிச்சை பழத்தின் சில்லறை விலை இந்த அளவுக்கு உயர்ந்ததில்லை என்றும் இந்த விலை உயர்வு தங்களை ஆச்சரியப்படுத்துவதாகவும் நுகர்வோர் தெரிவித்தனர். அதன்படி ஒரு எலுமிச்சை பழத்தினை வாங்க நுகர்வோர் ஐம்பது தொடக்கம் அறுபது செலவிட வேண்டியுள்ளது என்றும் விலை உயர்வு காரணமாக சிலர் இதனை உட்கொள்வதனை தவிர்ப்பதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். நாட்டில் தற்போது தேவையான அளவில் விளைச்சலின்மையே இந்த விலை உயர்விற்கு காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். நேற்று காலை கல்கிசை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்குள் ஒரு சட்டத்தரணியை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தாக்கப்பட்ட சட்டத்தரணி நீதிமன்றத்தில் முன்னிலையாகி பின்னர் நீதிமன்ற வளாகத்தில் இருந்து தனது வாகனத்தை வெளியேற்ற முயன்ற போது இந்த சம்பவம் நடந்தேறியுள்ளது. சட்டத்தரணி வாகனத்தை வெளியேற்ற முற்பட்ட போது சிறைச்சாலை பேருந்தில் வந்த போலீஸ் அதிகாரி அவரிடம் பேருந்து உள்ளே நுழையும் வரை காத்திருக்குமாறும் பின்னர் அவரது வாகனத்தை வெளியே நகர்த்துமாறும் அறிவுறுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து இருவருக்கும் இடையே வாய்மொழி பரிமாற்றம் ஏற்பட்டு பின்னர் அது உடல் ரீதியான வாக்குவாதமாக மாறியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டு கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் நீதவான் பசன் அமரசேகர அதிகாரியை பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தாக்குதலை கண்டித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்தை விவரிக்க முடியாதது என்று கூறியதுடன் எந்த ஒரு நபருக்கும் எதிராக போலீஸ் அதிகாரிகள் பலத்தை பயன்படுத்துவதற்கு எதிரான தனது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை இலங்கை அரசாங்கம் கண்டுபிடித்துள்ளதாக வெளியான செய்தி பெரும் சர்ச்சையை கிளப்பியிருந்தது. சமீபத்தில் நாட்டை உலுக்கிய இந்த பயங்கர குண்டு தாக்குதலினால் பலர் உயிரிழந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. குறித்த விடயத்தை பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் வெளியிட்டிருந்தார். எனினும் ரவி செனவிரத்ன அவ்வாறு தெரிவிக்கவில்லை என காவல்துறையினரும் அரசாங்க தரப்பினரும் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் இந்த செய்தி மக்களுக்கு பெரும் ஏமாற்றமாக மாறியுள்ளது. இதன்படி பயங்கரவாத குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அரசாங்கம் கண்டுபிடித்துள்ளதாக போலியாக செய்தி வெளியிடுபவர்களுக்கு எதிராகவும் கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த விவகாரத்தின் உண்மைத்தன்மை தொடர்பில் ஆராயும் போது அதிலுள்ள மர்மங்கள் காரணமாக அரசாங்கத்திற்கு அதனை கையாள்வதில் சிக்கல் நிலையொன்று ஏற்பட்டுள்ளதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.